ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு USA MTurk account வேணுமா? நம்மக்கிட்ட USA MTurk account available இருக்குது. புது அக்கௌண்ட்டும் இருக்குது, பழைய அக்கௌண்ட்டும் இருக்குது. புது அக்கௌண்ட் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 700 தான் வரும். பழைய அக்கௌண்ட் வந்து 1300 வருது. ஏன் பழைய அக்கௌண்ட் அதிகம் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 ஹிட்டுக்கு மேலே பண்ணியிருப்பாங்க. ஷாப்பிங் ரிசிப்ட் ஒர்க் வந்து இமீடியட்டாக ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்ரூவல் ரேட் வந்து 99% இருக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த ரேட்டு. இதே ஃப்ரெஷ் அக்கௌண்ட் new account பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு ஹிட்டும் பண்ணியிருக்க மாட்டாங்க. 100% அப்ரூவல் ரேட் இருக்கும். எந்த அக்கௌண்ட் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அக்கௌண்ட்டை பற்றி நீங்கள் வந்து இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன், நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணி கேட்டுக்கோங்க. ப்ராக்ஸி நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ப்ராக்ஸியோட ரேட்டு வந்து 450. நல்லா high quality proxy, high speed இருக்கும், ப்ளஸ் வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூகுளில் வந்து புதுசாக அப்டேட் நிறையா வந்துகிட்டே இருக்குது. ரீசெண்டாக வந்து கூகுளில் IO அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபங்க்ஷன் நடத்துவாங்க. இயர்லி ஒன்ஸோ இல்லை 6 மந்த் ஒன்ஸோ வந்து நடத்துவாங்க. அந்த லைனில் பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு சில ஃபீச்சர்ஸ் எல்லாம் கொண்டு வர போகிறதா சொல்லியிருந்தாங்க. நம்முடைய கூகுள் CEO Sundar Pichai அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் படி இப்போ ரீசெண்டாக வந்து ஒன் டே, அதாவது நேற்றுக்கு முந்தின நாள் வந்து ஒரு அப்டேட் வந்து அப்டேட் ஆகிருக்கு. எதில் அப்டேட் ஆகிருக்கு என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கூகுள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணாவே வரும், டிஃபால்ட்டாக இருக்கும். அதில் வந்து இந்த ஃபீச்சர்ஸ் தெரியாது. நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, google.com அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாகவே அட்ரஸ் பாரில் டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா AI mode அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நீங்கள் இந்த ப்ரௌசரை ஓப்பன் பண்ணோன்னே இருக்காது. அதில் வந்து வெறும் கூகுள் லென்ஸு, அதாவது சர்ச் பை இமேஜ் இருக்கும். அப்புறம் வந்து மைக் வாய்ஸை வச்சு நம்ம சர்ச் பண்ணுறதுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ரெண்டு மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா AI mode அப்படின்ட்டு இருக்குது. இதை கிளிக் பண்ணுறதுனால என்னடா நமக்கு பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வேறு ஒன்றும் இல்லை, கூகுள் ஜெமினி இருக்குது இல்லைங்களா, அந்த ஜெமினியோட அப்டேட் தான். இந்த ஜெமினியை வந்து கூகுள் சர்ச்லேயே வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நம்ம கிளிக் பண்ணி நம்ம சர்ச் பண்ணுறதுனால சர்ச் பண்ணுற ரிசல்ட் வந்து எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, டெக்ஸ்ட் பேஸ் மட்டும்தான் வருமே தவிர நமக்கு வந்து வெப்சைட் லிங்க்கு எதுவுமே வந்து கொடுக்க மாட்டாங்க. அதாவது வராது. சைடில் வந்து வரும். ரைட் சைடில் வந்து அதோட சஜஷன் சைட் வந்து ஒரு சில சைட்டு மட்டும் காமிக்கும். நார்மலாக நம்ம வந்து சர்ச் பண்ணால் எப்படி வந்து வெப்சைட் லிங்க்கு டைட்டில் மட்டும் வருதோ அந்த மாதிரி வராமல் லெஃப்ட் சைடு வந்து உங்களுக்கு வந்து அதுக்குண்டான பதில் வரும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அதுக்கு சம்மந்தமான சஜஷன் சைட்ஸில் வெப்சைட்டோட லிங்க் எல்லாம் வந்து சைடில் வழக்கம் போல் வரும். அப்படி தான் மாற்றிருக்காங்க. இப்போ நான் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து AI mode அப்படிங்கிற பட்டன் கிளிக் பண்ணுறேன்.
ஸோ கிளிக் பண்ண உடனே நமக்கு வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிடுது. சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ai மோடில் ஆன் ஆகிக்குது. ஆன் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து அவங்களே சஜஷன் வந்து சும்மா சும்மா ஒரு 3 இது கொடுத்துருக்காங்க. நம்ம அதையும் கிளிக் பண்ணி இப்போ செக் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம தனியாகவே நம்ம வந்து கேட்டுக்கலாம். இப்போ நம்ம ஜெமினியில் எப்படி தமிழில் தங்கிலீஷில் டைப் பண்ணி கேட்போமோ அதே மாதிரி இதுலேயுமே நம்ம கேட்டுக்கலாம். இப்போ இங்கே நீங்கள் டைப் பண்ணி சென்ட் பட்டன் அமுத்துனீங்க அப்படின்னா ரிப்ளை வந்து உடனே வரும். ரைட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா சஜஷன் லிங்க்கெல்லாம் வந்து நிற்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து என்ன டைப் பண்ணுறேன், இல்லை இதுவே கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து கீழே வந்து சஜஷனை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு சர்ச் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து திங்கிங் வருது, ஒர்க் ஆன் திஸ்ன்னு வருது. அப்புறம் வந்து ஆன்சர் வருது பாருங்கள். இது வந்து எதை பேஸ் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெமினியை பேஸ் பண்ணி தான் அவங்க வச்சுருக்காங்க. நிறைய பேருக்கு ஜெமினினா என்னென்னு தெரியல, மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரியல. ஸோ தெரியாமல் இருக்கிறவங்களுக்கும் தெரியறதுக்காக இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து சேட் பண்ணுறது மட்டும்தான் லெஃப்ட் சைடு வந்து இருக்குது. நீங்கள் சர்ச் பண்ணுற ரிசல்ட் வந்து இங்கே வராது, லெஃப்ட் சைடில் வராது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அதோட சஜஷன் சைட் மட்டும் வரும். எந்தெந்த சைட்லேருந்து இவங்க டேட்டா எடுத்து இங்கே வந்து இந்த ரோபோட்டு கொடுத்துருக்கோ அதோட சஜஷன் ரைட் வெப்சைட் மட்டும் ரைட் சைடில் காமிக்கும். இங்கே லிங்க்கும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சும்மா லிங்க்கை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து என்ன வெப்சைட்லேருந்து இவங்க அந்த டேட்டா வந்து இது பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிராப் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஹைலைட் பண்ணி காமிக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் இது வந்து எத்தனை எவ்வளோனா டைப் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைப் பண்ணிவிட்டு நம்ம ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். அந்த மாதிரி வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. நம்ம வேணும்னா இங்கே வந்து ஹிஸ்ட்ரியை வந்து ரீஸ்டோர் பண்ணிக்கலாம், அப்புறம் வந்து எடிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஆலு, இமேஜஸ், வீடியோஸு, நியூஸுன்னு சொல்லிட்டு இதுலேயே நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம எது வேணுமோ அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம சர்ச் பண்ணோம் அப்படின்னா ரிசல்ட்டு வந்து அதுக்கேற்ற மாதிரி ரிசல்ட் வரும். ஸோ இது வந்து பேசிக் சர்ச் என்ஜினை விட கொஞ்சம் அட்வான்ஸ்டாக வந்து மாற்றிருக்காங்க. இதனால் வந்து என்ன பாதிப்பு வரும்னு பார்த்தீங்கன்னா நிறையா வந்து கம்பெனிஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து சர்ச் என்ஜின் பேஸ் பண்ணி தான் அவங்களுடைய பிஸ்னஸ் இருக்குது. சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஏன் இந்த ஆர்டிக்கிள் ரைட் பண்ணுறாங்க இல்லைங்களா, ஆர்டிக்கிள் ரைட் பண்ணுறவங்க வந்து அதுக்குன்னு தனியாக டொமைன் வாங்கி ப்ராக்ஸிங்கிறேன் ஹோஸ்டிங் வாங்கி, ஹோஸ்டிங் வந்து மாதம் மாதம் கட்டுறது இருக்குது, வருஷத்துக்கு ஒரு டைம் கட்டுறது இருக்குது. கம்பெனி வைஸ் கம்பெனி லெவலில் இப்போ வந்து ஹோஸ்டிங் வாங்கி பண்ணும்போது அவங்களுக்கு செலவு அதிகமாகும். அது செலவு அதிகமானாலும் உங்களுக்கு வந்து கூகுளில் ரேங்கிங் வந்து அவங்களுக்கு வந்து வருமானம் வரும்பொழுது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக தான் இருக்கும். ஒரு 25% செலவு பண்ணுறாங்கன்னா 75% அவங்களுக்கு வந்து வருமானம் கிடச்சிரும். ஆனால் இந்த டூல் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன பாதிப்பு வரும்னு பார்த்தீங்கன்னா, சர்ச் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கீவேர்டு வந்து கொடுத்துருக்கோம். அந்த கீவேர்டு கொடுத்து பதில் மட்டும் வந்திருக்கு, அதுக்குண்டான லிங்க் வந்து மறைச்சி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து சின்னதாக ஒரு லிங்க்கு உடைய ஐக்கான் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது.
ஆனால் சர்ச் பண்ணி SEO பண்ணி அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க, வெப்சைட்டோடைய ஆர்டிக்கல் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி போய் பார்க்கறதுனால தான் அவங்களுக்கு வந்து வருமானம் வருது. ஆனால் அதுவே வந்து சில நேரத்தில் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நான் சொல்ல, அதாவது இன்டர்நெட் வல்லுநர்கள் வந்து கெஸ் பண்ணி சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ஃப்யூச்சரில் மேக்ஸிமம் 30% 40% வரைக்கும் அவங்களுக்கு வருமானத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுதான் பாதிப்பே தவிர மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இது வந்து சிம்பிளிஃபை பண்ணுறாங்க. மேக்ஸிமம் வந்து ஜெமினி போய் பார்க்குறத விட இந்த கூகுள் சர்ச்லேயே வந்து உங்களுக்கு டிஃபால்ட்டாக AI mode கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இதை வந்து நம்ம சீக்கிரமாக பார்த்துக்கலாம். அதாவது உண்டான விஷயத்தை மட்டும் நம்ம வந்து தெளிவாக பார்த்துக்கலாம் ஜெமினியில் பார்க்குற மாதிரி. அதுக்காக தான் இவங்க வந்து கூகுளில் கொண்டு வந்திருக்காங்க. கூகுள் தரப்புலேருந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, CEO என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இதனால் வந்து யாருக்கும் லாஸ் கிடையாது, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அவங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் உடனே கிடச்சிருது இல்லை, டெக்ஸ்ட் பேஸ் தான் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் வந்து யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் வந்து இவங்க சைடில் இன்டர்நெட் ரிசர்ச் பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாதிக்கும் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட்டில் வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends, bye.